முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இந்த மாதத்தில் ரிஷப ராசிக்கான, அதாவது ஜனவரி 20லிருந்து ரிஷப ராசிக்கான என்னவெல்லாம் நடக்க இருக்கிறது என்பதை இந்த பதிவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசியில் கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களை எதிலும் நீங்கள் திறமையாக செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கும் திறனுடைய உங்களுக்கு பிறக்கின்ற, அதாவது வருகின்ற ஜனவரி 20லிருந்து நீங்கள் நினைத்தது அனைத்துமே நன்மையாக நடைபெற இருக்கிறது. பாக்கியஸ்தானத்தில் மாதம் முழுவதும் சூரியன் சஞ்சரிப்பதால் போன மாதத்தில் இருந்த நெருக்கடிகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் நினைத்த வேலை நீங்கள் நினைத்தபடி தற்பொழுது நடக்க இருக்கிறது. பல நாட்களாகவே ஒரு வேலையை மனதில் போட்டுக்கொண்டு அதை செய்ய முடியாமல் தவித்துக் கொண்டே இருந்திருப்பீர்கள். தற்பொழுது அந்த வேலையானது முடிவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. பெரிய மனிதர்களின் ஆதரவு தற்பொழுது உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. குலதெய்வத்தின் அருளால் நீண்ட நாட்களாக தடைப்பட்ட வேலை எல்லாம் தற்பொழுது நடக்க ஆரம்பிக்கும். அரசு பணியில் இருக்கும் ஒரு சிலருக்கு நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் தற்பொழுது நடக்க இருக்கிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முடிந்தவரை சற்று கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் நீங்கள் அதாவது உண்மையாக செயல்படுவது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். இல்லையெனில் தேவையில்லாமல் உங்களுடைய மேல் அதிகாரிகளிடம் கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலையானது ஏற்படும். அதனால் வேலை பார்க்கும் இடத்தில் ரிஷபராசி அன்பர்களை மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். விரயஸ்தானத்திற்கு சனி பகவானின் பார்வை உண்டாவதால் புதிய இடம் வாங்குவது, வீடு வாங்குவது, வாகனம் வாங்குவது, அப்படி ஒரு யோகம் உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. ரிஷபராசி அன்பர்களை நீண்ட நாட்களாக இதை வாங்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்து கொண்டே இருந்திருப்பீர்கள். தற்பொழுது இது உங்களுக்கு கைகூடி வர இருக்கிறது. நீண்ட காலமாகவே உங்களுடைய இடம் வந்து ஒன்று விற்பனையாகாமல், அதாவது தள்ளிக்கொண்டே போயிருக்கும். தற்பொழுது அந்த இடமானது தற்பொழுது உங்களுக்கு விற்பனையாக இருக்கிறது. மாதத்தின் முற்பகுதியிலும் பிற்பகுதியிலும் புதனின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்த அனைத்துமே நிறைவேற இருக்கிறது. இதனால் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழலானது ஏற்பட இருக்கிறது. அரசியல்வாதிகளின் செல்வாக்கு நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உயர இருக்கிறது. அதாவது கலைஞர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்த ஒரு ஒப்பந்தம் தற்பொழுது கிடைக்க இருக்கிறது. வியாபாரத்தில் நீங்கள் நினைத்ததை விட அதிக அளவில் முன்னேற்றம் தற்பொழுது ஏற்படும். சுக்கிரனின் சஞ்சாரம் மாதத்தின் முற்பகுதியில் எதிர்மறையாக இருப்பதால் பண விவகாரங்களை பொறுத்தவரைக்கும் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யாரிடம் பணத்தை கொடுக்க வேண்டும், எப்படி பணத்தை செலவு செய்ய வேண்டும் என பண விஷயத்தை பொறுத்தவரைக்கும் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வாழ்க்கை துணையை நீங்கள் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். தேவையில்லாத பிரச்சனைகளால் உங்களுக்கு பிரிவு கூட ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. இதனால் நீங்கள் உங்களது வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்ல வேண்டும்.
உங்களுடைய எதிர்பாலினத்தவரை, அதாவது முடிந்த வரைக்கும் நீங்கள் அவர்களுடன் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்களுடன் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக நடந்து கொள்வது மிகவும் முக்கியம். புதிய முயற்சிகளில் ஈடுபடும் பொழுது அதனுடைய விளைவுகளை பற்றி சற்று யோசித்து நீங்கள் செய்ய வேண்டும். தேவையில்லாமல் எடுத்தோம் கவுத்தோம் என்று செஞ்சு அதுல தீமை வந்துன்றோம். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் சரி, சற்று யோசித்து பொறுமையாக செயல்பட வேண்டும். வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும் என்று பல முயற்சிகளை நீங்கள் இத்தனை நாட்களாக எடுத்துக்கொண்டே இருப்பீர்கள். தற்பொழுது வெளிநாட்டிற்கு செல்வதற்கான வாய்ப்பு நெருங்கிவிட்டது, கைகூடி வந்துவிட்டது. மாணவர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதியில் படிப்பின் மீதான அக்கறை அதிக அளவில் காணப்படும். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு மாதத்தின் முற்பகுதியை விட மாதத்தின் இறுதியில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மை நடக்க இருக்கிறது. விவசாயிகள் நீங்கள் சிரமம் பாராமல் செயல்படுவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். அடுத்தபடியாக ரிஷப ராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களை, தெளிவான சிந்தனையுடன் வாழ்வின் நிலையினை உணர்ந்து வாழ்ந்து வரும் உங்களுக்கு வருகின்ற ஜனவரி 20லிருந்து மிகவும் நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டும். எந்த ஒரு செயலையை செய்வதாக இருந்தாலும் சரி, அதில் நிதானம் உங்களுக்கு மிக மிக அவசியம். எதிலுமே நிதானம் காப்பதும் பின்விளைவுகளை பற்றி யோசித்து செயல்படுவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனைகளில் நீங்கள் சிக்கி விடுவீர்கள். ஜீவஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரித்து வரும் சனி பகவான் உங்கள் செயல்களுக்கும் முயற்சிக்கும் ஏற்ப பலன்களை கொடுக்க இருக்கிறார். அரசு பணியில் இருப்பவர்கள் முடிந்தவரை நீங்கள் நேர்மையாக செயல்படுவது நல்லது. அப்படி இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கி உங்களது அதாவது வேலையே உங்களது பணியே இல்லாமல் போய்விடும். அதாவது தேவையில்லாத இடத்திற்கு நீங்கள் செல்வது, தேவையில்லாத பிரச்சனைகளில் மூக்கை நுழைப்பது என்று எதிலுமே செயல்பட தேவையில்லை. அப்படி இருக்கும் பொழுது அது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு பிரச்சனையாக மட்டும்தான் மாறக்கூடும். லாபஸ்தானத்தில் ராகு சஞ்சரித்து வருவதால் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்த வரவானது தற்பொழுது உங்கள் கையில் வந்து சேர இருக்கிறது. உங்களுடைய தொழில் பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் அடையும். வெளிநாட்டு தொடர்பு லாபஸ்தானத்தை தற்பொழுது ஏற்படுத்த இருக்கிறது. குடும்பத்தில் இருந்த தேவையில்லாத அனைத்து நெருக்கடிகளும் தற்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். கடந்த மாதத்தில் ஏற்பட்ட அனைத்து நெருக்கடிகளும் தற்பொழுதிலிருந்து விலக ஆரம்பிக்கும். அரசு வழியில் ஏற்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வர இருக்கிறது. நீண்ட நாட்களாக வழக்கு விவகாரம் இழுபறியாகவே இருக்கும். பிப்ரவரி 6 முதல் புதன் பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அனைத்து வேலைகளும் முடிய ஆரம்பிக்கும். கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் புதிய ஒப்பந்தம் தற்பொழுது கிடைக்க இருக்கிறது. புதிய இடம், வீடு வாங்க மேற்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் தற்பொழுது வெற்றியாக முடிய இருக்கிறது. ரிஷப ராசி அன்பர்களை, நீங்கள் நினைத்த இடத்தை தற்பொழுது வீட்டை வாங்கலாம். மாணவர்களுக்கு கல்வியில் தற்பொழுது அதிக அளவில் அக்கறையானது அதிகரித்து காணப்படும். பூர்வீக சொத்து விவகாரத்தில் ஏற்பட்ட தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்துமே தற்பொழுது முடிவுக்கு வர இருக்கிறது. பெரியோரின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. ஒரு சிலர் கோவிலுக்கு சென்று வேண்டுதலை நிறைவேற்றி வருவீர்கள். அதனாலேயே உங்களுடைய குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலையானது ஏற்படும். பிள்ளைகள் நலனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கூடுதல் அக்கறையானது எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுவதை நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். வேலை வாய்ப்பிற்காக முயற்சி மேற்கொண்டு வந்தவர்களுக்கு தற்பொழுது நல்ல ஒரு செய்தியானது உங்கள் காதில் வந்து விழ இருக்கிறது. அடுத்தபடியாக ரிஷப ராசியில் மிருகசீரிடம் 1, 2ஆம் பாதத்தில் பிறந்த அன்பர்களை, இடைவிடா முயற்சியும் நினைத்ததை சாதிக்கும் ஆற்றலும் பெற்ற உங்களுக்கு ஜனவரி 20இலிருந்து நீங்கள் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதமாக இருக்கிறது. எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். பிப்ரவரி 11 வரை குரு பகவானும் ராசிக்குள் வக்ரமாக சஞ்சரிப்பதால் எந்த ஒரு வேலையிலும் நீங்கள் நிதானமாக செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும். கடந்த மாதத்தை விட இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மையானது அதிகரித்து காணப்படும். சூரியன் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பெரிய மனிதர்களின் தொடர்பு உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. அதன் வழியாக நீங்கள் நினைத்ததை சாதித்துக் கொள்வீர்கள். வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல் முடிவிற்கு வர இருக்கிறது. லாப ராகு உங்களுக்கு தேவையான வருமானத்தை அனைத்தையுமே வழங்க இருக்கிறார். ஒரு சிலருக்கு சேமிப்பு ஆனது இந்த மாதத்தில் சற்று உயர்ந்து காணப்படும். தொழிலில் முன்னேற்றம் அதிக அளவில் உண்டாக இருக்கிறது. சுக்கிரன் ஜனவரி 28 வரை உங்களுக்கு நெருக்கடிகளை உண்டாக்கி வந்தாலும் அதன்பின் சாதகமாக சஞ்சரித்து மிக பெரிய அளவில் நன்மைகளை வழங்க இருக்கிறார். இதனால் குடும்பத்திலும் மனதிலும் நிம்மதி இருக்கும். பொன் பொருள் அனைத்தும் சேர இருக்கிறது. இடையில் அதாவது தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்துமே தற்பொழுது முடிவுக்கு வர இருக்கிறது. வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு இணக்கம் ஏற்பட இருக்கிறது. உங்களுடைய பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய உடல்நிலையில் நீங்கள் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர்களுடைய கல்வி, எதிர்காலம், வேலை வாய்ப்பு என எதை பற்றியும் உங்கள் மனதில் ஓடிக்கொண்டே இருக்கும். அதற்குரிய வேலைகளை நீங்கள் தற்பொழுது முன்னெடுப்பீர்கள். ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. புதிய இடம், வீடும் வாங்கும் முயற்சி தற்பொழுது கைகூடி வந்து அது வெற்றியாக மாற இருக்கிறது.
நீங்கள் எடுக்கும் முயற்சிக்கேற்ப அதற்குரிய லாபத்தை வந்து பெறுவீர்கள். இளைஞர்களுக்கு புதிய நம்பிக்கை தற்பொழுது உண்டாக இருக்கிறது. மாணவர்களுக்கு படிப்பிலானது அக்கறை அதிக அளவில் அதிகரித்து காணப்படும். அரசியல்வாதிகள் சூழ்நிலை அறிந்து தற்பொழுது செயல்படுவீர்கள். விவசாயிகள் விளைச்சலை பொறுத்தவரைக்கும் சற்று கவனமாக இருப்பது உங்களுக்கு மிக மிக நல்லது. ரிஷபராசி அன்பர்களை, உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரைக்கும் வீடு வாங்குவது, சொந்தமாக இடம் வாங்குவது, வாகனம் வாங்குவது எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் சற்றும் யோசிக்காமல் வாங்கிவிடலாம். அப்படி ஒரு நன்மை உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. இத்தனை நாட்களாக இது எல்லாம் தடைபட்டு கொண்டே வந்திருக்கும். தற்பொழுதே கைகூடி வந்து இருக்கிறது. பணவரவை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஜனவரி 20லிருந்து அதாவது கொட்டோ கொட்டோ என்று கொட்டை இருக்கிறது. இத்தனை நாட்களாகவே பல விஷயங்களை மனதில் போட்டுக்கொண்டு கவலைப்பட்டு கொண்டே இருந்திருப்பீர்கள். தற்போது அது எல்லாமே முடிவுக்கு வந்துவிட்டது. அதைவிட நீங்கள் எந்த ஒரு செயலையும் முயற்சியையும் வேலையாக செய்வதாக இருந்தாலும் சரி, சற்று யோசித்து கவனமாக மட்டும் செயல்பட வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் தேவையில்லாத பிரச்சனைகளை சிக்க மாட்டீர்கள். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.